வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
ரகசிய முத்தங்கள் பதித்திடவா? அத்தியாயம் 8. குளித்து முடித்து அழகிய இளநீலவண்ண அனார்கலி சுடிதாரில் தயாராகி வெளியே வந்தவளை கமலி கடிந்து கொண்டார். உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவிருக்குதா? கல்யாணத்துக்கு முன்னாடிதான் விடிஞ்சது தெரியாம மத்தியானம் வரைக்கும் தூங்குவ. இப்போ உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. உன்னை நம்பி உன் புருஷன் இருக்கிறான். அதையெல்லாம் மனசுல வச்சு நேரமே எழுந்து பழக மாட்டியா ஆரணி? கடிந்து கொண்ட அன்னையிடம் அவள் பதில் பேசுவதற்குள் முந்திக்கொண்டு அவளது தந்தை பேசினார். கமலி, இப்ப எதுக்கு புள்ளைய திட்டிட்டு இருக்க? தினமும் காலேஜ் போய் படிச்சுட்டு வருதுல்ல, ஏதோ ஞாயிற்றுக்கிழமைதான் லீவ் கிடைக்குது, அதனால அசந்து தூங்குறா. இப்ப அதுல என்ன வந்துச்சு? நல்ல நாள் அதுவுமா குழந்தையை திட்டாதே. வரிந்து கட்டி கொண்டு மகளுக்காக பரிந்து கொண்டு வந்தவரை கண்டு தலையில் அடித்து கொண்டார் கமலி. ஆமா, உன்னை ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது, உடனே உங்க அப்பா போர்க்கொடியை தூக்கிட்டு வந்துடுவாரு. எல்லாம் அவரு கொடுக்கிற செல்லம்தான். முணுமுணுத்தபடி கமலி அகன்றுவிட சலுகையாக தந்தையின் தோளில் சாய்ந்து கொண்டாள் ஆரணி. உங்களை ரொம்பவும் மிஸ் பண்ணினேன் டாடி. உரிமையாய் கொஞ்சிய மனைவியின் மேல்தான் அர்ஜுனின் பார்வை இருந்தது. தாயை விட தந்தையின் மேல் அவளுக்கு அதிக பிரியம் என்பது அவனுக்கும் தெரியும். இவ்வளவு நாட்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் கடந்து சென்ற விஷயம் இப்பொழுது ஏனோ ஒரு மாதிரி மனதை உறுத்தியது. சிறு குழந்தையாய் மாறி தந்தையிடம் செல்லம் கொஞ்சிக் கொண்டிருப்பவளை காண காண சிறு எரிச்சல் பரவியது. தன்னிடமும் அதே போல் உரிமை எடுத்து பழக வேண்டும் என்ற பொறாமையுணர்வு மெல்ல மெல்ல மேலெழுவதை அவனால் தடுக்க முடியவில்லை. அங்கிள், ஃபீடிங் பாட்டில் வேணுமா? சீரியஸாக முகத்தை வைத்துக் கொண்ட அர்ஜுன் வினவ தந்தைக்கும் மகளுக்கும் ஒன்றும் புரியவில்லை. ஃபீடிங் பாட்டிலா? எதுக்கு அர்ஜுன்? விநாயகம் கேள்வியுடன் கண்களை சுருக்க, குழந்தைக்கு மடியில வச்சு பால் கொடுக்கத்தான். சிரியாமல் கூறியவனின் பார்வை சிறு கேலியுடன் ஆரணியின் மேல் படிந்து மீண்டது. தந்தையின் தோளில் சாய்ந்திருந்தவள் வெடுக்கென்று நிமிர்ந்து அவனை முறைத்தாள். அதற்குள் சுற்றியிருந்த உறவினர்கள் சிரிக்க ஆரம்பிக்க விநாயகத்திற்குமே சிரிப்பு வந்துவிட்டது. உங்க அம்மா அப்பா கூட இப்படி இருக்க முடியலேன்னு உங்களுக்கு பொறாமை. வெடுக்கென்று கூறிய பிறகுதான் உரைத்தது அவனுக்கு பெற்றோர்கள் இல்லை என்று. சுதாரித்துக் கொள்வதற்குள் வார்த்தைகள் வந்து விழுந்திருந்தது. ஆரணி! கமலி அதட்ட அர்ஜுனின் முகமோ சட்டென்று இறுகிவிட்டது. ஒன்றும் பேசாமல் விலகப் போனவனின் கரம் பற்றி நிறுத்தினார் கமலி. அர்ஜுன், உன்னை வளர்த்தது நான் தானேடா, என்னை செல்லம் கொஞ்சம் அம்மா இருக்கிறாங்கன்னு சொல்ல வேண்டியதுதானே. அவனது மனநிலை புரிந்து சட்டென்று நிலைமையை கையில் எடுத்துக்கொண்டார் கமலி. ஏய், இப்போ உனக்கு என்னடி? அவனுக்கு அம்மாவா நான் இருக்கிறேன். என் பையனை நான் கொஞ்சுவேன். மருமகன் மகனாக கூடாதா என்ன? கமலியின் உரிமை சண்டையில் அந்த சூழ்நிலையின் இறுக்கம் மெல்ல மெல்ல தளர்ந்தது. ஆரணி, உன் அம்மாவை எதிர்த்து நாம சண்டை போட முடியாதுடா, அதனால சைலண்டா எஸ்கேப் ஆகிடுவோம். சட்டென்று வாடிவிட்ட அர்ஜுனின் முகத்தை காண விநாயகத்திற்குமே ஒரு மாதிரி ஆகிவிட்டது. என்னதான் இருந்தாலும் சிறு வயதிலிருந்து அவனை வளர்த்தவர் அல்லவா? தந்தையின் ஸ்தானத்திலிருந்து அவனுக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுத்த குரு அவர். ஒன்றும் பேசாமல் சிரித்து கொண்டாலும் பார்வை கணவனின் மேல்தான் இருந்தது. ரகசியமாக அவள் வேண்டிய மன்னிப்பை அவன் கண்டு கொள்ளவே இல்லை.
சரி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாலி பிரிச்சு கோர்த்திடலாம். உறவினர் ஒருவர் கூற மணமக்கள் இருவரையும் பூஜை அறைக்கு அழைத்துச் சென்றனர். திருமணத்தின் போது கட்டிய மஞ்சள் தாலியிலிருந்து மாங்கல்யத்தை மட்டும் பிரித்தெடுத்து பொன் தாலி சங்கிலியில் கோர்த்து கொடுத்தனர் சுமங்கலி பெண்கள். அர்ஜுன், சாமியை வேண்டிட்டு இதை உன் பொண்டாட்டி கழுத்துல போடு. கமலி மங்களகரமான அந்த சின்னத்தை எடுத்து அர்ஜுனின் கையில் கொடுத்தார். பொன் தாலியை கையில் வாங்கியவனின் பார்வை தனக்கு நேர் எதிரே நின்று கொண்டிருந்த மனைவியின் மேல்தான் இருந்தது. அவளுக்குமே ஒரு மாதிரி இதயத்தை பிசையும் உணர்வுதான். என்னதான் நாடக கல்யாணம் என்று சொல்லிக் கொண்டாலும் இந்த சம்பிரதாயங்கள் எல்லாம் அழுத்தமாய் அவள் மனதில் ஏதோ ஓர் உணர்வை ஏற்படுத்திவிட்டு போனது. தலை குனிந்து நின்றிருந்தவளின் கழுத்தில் பொன் தாலியை அணிவித்து விட்டான் அர்ஜுன். மாங்கல்யத்திலும் நெற்றி வகுட்டிலும் அவன் விரல்கள் அழுத்தமாய் பதிந்து குங்குமத்தை சூட்டிய நிமிடங்கள் அந்த காரிகையின் இதயத்திற்குள் அதிர்வாய் பதிவானது. அர்ஜுன் உன் கணவன். அந்த நிமிடம் மனம் உரக்க கூவிய குரலை அவளால் தடுக்க முடியவில்லை. கார்த்திக் வந்தாலும் கூட இந்த உணர்வுகளை மீறி அவனுடன் செல்ல முடியுமா என்ற பயம் தோன்றிய நிமிடம் அது. இவ்வளவு நாட்கள் இது நாடக கல்யாணம், கார்த்திக் தான் என் காதலன் என நம்பிக்கையுடன் இருந்தவளின் நம்பிக்கை சற்று ஆட்டம் கண்டது. அதே அதிர்வுடன் நிமிர்ந்து அவன் கண்களை சந்தித்தாள் அந்த பேதை. தன்னையே இமைக்காது நோக்கிய அந்த கண்களில் வந்து போனது என்ன உணர்வென்று அவளுக்கு தெரியவில்லை. இருவரும் இணைந்து பெரியவர்களின் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினர். காலைக்கும் மதியத்திற்கும் அர்ஜுன் ஹோட்டலில் உணவை ஆர்டர் செய்துவிட வீட்டிற்கே வந்துவிட்ட உணவு வகைகள் அனைவருக்கும் பரிமாறப்பட்டது. அங்கிருந்த சில நிமிடங்களிலேயே கமலிக்கு தெரிந்துவிட்டது கணவனும் மனைவியும் தனித்தனி அறையில்தான் தங்குகிறார்கள் என்று. மனதில் சுருக்கென்று தேய்க்க அமைதியாக இருவரையும் கவனிக்க ஆரம்பித்தார். ஒட்டிக்கொள்ளாமல் பழகிக்கொண்ட அவர்களது விலகல் அவரது கண்ணிற்கு பட்டது. திருமணமாகி ஒரு மாதம் கூட முடியவில்லை. புதுமண தம்பதிகள் எப்படி இருப்பார்கள் என்று அவருக்கு தெரியாதா என்ன? அந்த வயதையெல்லாம் கடந்து வந்தவர் தானே அவர். தனியாக மாட்டிய மகளிடம் தனது விசாரணையை ஆரம்பித்தார். ஆரணி, நீயும் அர்ஜுனும் தனித்தனி ரூம்ல தான் தங்குறீங்களா? நேரடியாய் அன்னை கேட்ட கேள்விக்கு அவள் தடுமாறிய விதமே அவருக்கான பதிலை கொடுத்து விட்டது. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறதா நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம். நீங்க என்னடானா தனித்தனி ரூம்ல தங்கிட்டு இருக்கீங்க. எனக்கு தெரியும் இது உங்க பர்சனல் தான். இருந்தாலும் பெத்த அம்மாவா என்னால இந்த விஷயத்துல தலையிடாம இருக்க முடியாது. என்னடி நடக்குது இங்கே? ரெண்டு பேரும் கலந்து பேசித்தானே இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சீங்க. அப்புறம் ஏன் இந்த விலகல்? படபடவென்று பொரிந்த அன்னையை எப்படி சமாதானம் செய்வதென்று அவளுக்கு தெரியவில்லை. இல்லம்மா, இப்போதைக்கு குழந்தை வேண்டாமேன்னு தள்ளி போட்டிருக்கிறோம். எப்படியோ கூறி சமாளிக்க பார்த்தாள். சரிம்மா, குழந்தையெல்லாம் உங்க விருப்பம்தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஏன் ரெண்டு பேரும் தனித்தனி ரூம்ல தங்கி இருக்கீங்கிறதான் என் கேள்வி. கணவன் மனைவிக்குள்ள தாம்பத்தியம் மட்டும் இல்ல, அதையும் மீறி அன்பு, காதல், அக்கறை, பாசம் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. தனித்தனி ரூம்ல தங்குறது ஆரோக்கியமான உறவுக்கு வழிவகுக்காது ஆரணி. நீ இன்னும் சின்ன குழந்தை இல்ல, சில விஷயங்களை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணு. சற்று கோபமாகவே தான் பேசினார். அம்மா, இன்னைக்கே உன் திங்ஸ் எல்லாம் கொண்டு போய் அர்ஜுனுடைய ரூம்ல வைக்கிற. இது அர்ஜுன் ரூம், இது ஆரணி ரூம்னு இந்த வீட்ல எதுவும் இல்ல. இனி அது உங்க ரூம், சரியா? ஒன்றும் பேசாமல் தவிப்புடன் நின்ற மகளின் முகம் அவருக்கு எதை உணர்த்தியதோ. சிறு புன்னகையுடன் அவள் கன்னத்தை வருடி கொடுத்தவர், எனக்கு புரியுதுமா.
என்னதான் இருந்தாலும் திடீர்னு முடிவான கல்யாணம். உங்க ரெண்டு பேருக்குமே டைம் வேணும் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் தனித்தனி ரூம்ல படுக்க வேண்டாம். நான் சொல்றது புரியுதுதானே? உங்க பர்சனல்குள்ள நான் தலையிடல. ரெண்டு பேரையும் கணவன் மனைவியா ஒரு ரூமை ஷேர் பண்ணிக்க சொல்றேன், அவ்வளவுதான். அதுக்கு மேல வாழ்க்கையை எப்போ ஆரம்பிக்க நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்க விருப்பம். நானோ உன் டாடியோ அதுல தலையிட மாட்டோம். ஆனால் உங்ககிட்ட இருந்து வர்ற நல்ல விஷயத்துக்காக காத்துக்கிட்டு இருப்போம். மகளின் மனதறிந்து இதமாக கூறிய அன்னையின் மேல் அவளுக்கு பெரும் மரியாதை தோன்றியது. திருமணம் முடிந்து விட்டது. பிடிச்சதோ பிடிக்கலையோ நீ அவன் கூட குடும்பம் நடத்தி குழந்தை பெத்துதான் ஆகணும் என்று சொல்பவர்களுக்கு மத்தியில் மனதிற்கு முக்கியத்துவம் கொடுத்து புரிந்து கொள்ளும் தாய்மை எத்தனை பேருக்கு கிடைக்கும்? இவர்கள் அனைவரையும் ஏமாற்றுகிறோமே என்ற குற்ற உணர்வு மனதை அரித்தது. அடுத்த முறை நான் வரும்போது தனித்தனி ரூம்ல நான் உங்களை பார்க்க கூடாது. இந்த அம்மாவுடைய உணர்வுகளை நீ மதிச்சால் நான் சொன்னதை நீ செய்திருக்கணும். பேசிவிட்டு அவர் அகன்றுவிட ஆரணியால் தான் நிலையாக இருக்க முடியவில்லை. தாயின் வார்த்தைகளை மீற முடியாத தவிப்பு ஒரு புறம், இத்தனை பேரை ஏமாற்றுகிறோமே என்ற குற்ற உணர்வு ஒரு புறம் என இதயம் பாரமாய் கனத்தது. அனைவரும் விடை பெற்று சென்ற பிறகு அமைதியாய் தனது அறைக்குள் சென்று படுத்துவிட்டாள். அம்மா அப்பாவை பிரிஞ்ச வருத்தம் போல மனதில் நினைத்து கொண்ட அர்ஜுனும் அவளை தொந்தரவு செய்யவில்லை. ஆனால் அன்று இரவு அந்த பெரிய பாண்டாவை தூக்கி கொண்டு அர்ஜுனின் அறைக்கதவை தட்டினாள் ஆரணி. அப்பொழுதுதான் படுக்க ஆயத்தமானவன் கதவு தட்டும் ஒலியில் யோசனையுடன் வந்து கதவை திறந்தான். ஆரணி! கேள்வியுடன் அவன் புருவம் உயர்த்த அவளிடமோ சிறு தயக்கம். விழிகள் நர்த்தனமாட அங்கும் இங்கும் அலைந்ததை தவிர அவன் முகத்தை மட்டும் ஏறிட்டு பார்க்கவில்லை. ஒரே அறையில் தங்கிக் கொள்ளலாம் என அவனிடம் சொல்ல ஒரு தயக்கம். அர்ஜுன், அது வந்து நானும் இனி இங்கேயே படுத்துக்கிறேன். ஒரு வழியாக கூறி முடித்தவளால் அவன் கண்களை நேருக்கு நேர் சந்திக்கவே முடியவில்லை. ஏன்? அவளை உள்ளே விடாமல் நிலைக்கதவில் சாய்ந்து இரு கைகளையும் மார்புக்கு குறுக்காக கட்டி நின்றவன் கேள்வி எழுப்பினான். அது வந்து அம்மாவுக்கு நாம தனித்தனி ரூம்ல தங்கி இருக்கிறது தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு என்கிட்ட பேசினாங்க. சோ அப்பொழுதும் அவளுக்கு வழிவிடாமல் அப்படியே நின்றவனை பார்க்க அவளுக்கு எரிச்சலாக வந்தது. சோ உங்க கூட இனி ஒரே ரூம்ல தங்கலாம்னு வந்திருக்கிறேன், போதுமா என்றாள் வெடுக்கென்று. ஒரு கணம் அவளையே இமைக்காது நோக்கியவன் இல்லை என்பதாய் தலையசைத்தான். என்ன? வேண்டாம்னு சொன்னேன், உன்னை உள்ளே அலோ பண்ண முடியாது என்றான் அழுத்தமாக. ஏன் ஏன்? பாண்டாவை தூக்கி இடுப்பில் வைத்துக்கொண்டு சண்டைக்கு வந்தவளின் நெஞ்சின் மேல் ஒற்றை விரலை வைத்து தள்ளி நிறுத்தியவன், ஏன்னு யோசிச்சு பாரு, உனக்கே தெரியும் என்றவன் அவ்விடத்தை விட்டு அசையவே இல்லை. பார்வை மட்டும் அவளையே துளைத்தது. எதுக்கா இருக்கும்? புருவங்கள் சுருங்க தீவிரமாக ஆராய்ந்தவள், ஓ, நாளைக்கு கார்த்திக் வந்தா என்ன பதில் சொல்றதுன்னு யோசிக்கிறீங்களா? அவன்கிட்ட நான் பேசிக்கிறேன், என்னை பத்தி அவனுக்கு நல்லாவே தெரியும் என்றாள் கண்டுபிடித்து விட்ட மகிழ்ச்சியுடன். இமைகள் இடுங்க அவளையே அளவிட்டவன், இல்ல எனக்கு புரியல, கார்த்திக்கு நான் எதுக்கு பதில் சொல்லணும்? என்னுடைய பொண்டாட்டி என் ரூம்ல வந்து தங்கறதுக்கு யாரோ மூணாவது மனுஷனான கார்த்திக்கு நான் எதுக்கு பதில் சொல்லணும்? உதட்டை பிதுக்கியவனை சிறு அதிர்வுடன் நோக்கினாள் ஆரணி. மூணாவது மனுஷனா? அவன் என்னுடைய. அவள் ஆரம்பிக்கும் போதே ஒற்றைக்கரம் நீட்டி தடுத்தவன், அவன் எனக்கு மூணாவது மனுஷன்தான் என்றான் அழுத்தமாக.
அப்புறம் ஏன் என்னை உள்ளே விட மாட்டேங்கிறீங்க? ஒருவேளை உங்க காதலை மறக்க முடியலையா? It's okay. நாம ஆரம்பித்தவள் சலிப்புடன் அவன் உச் கொட்டியதில் பேச்சை நிறுத்திவிட்டு அவனை பார்த்தாள். ஃபார் your kind information, நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்பின பொண்ணுக்கு இப்ப கல்யாணம் ஆகிடுச்சு. தேவையில்லாம, ஏன் தேவை இருந்தால் கூட சரி, இன்னொருத்தன் பொண்டாட்டி கூட என்னை சம்மந்தப்படுத்தி பேசாதே. காவியாவை பிடிச்சது, கல்யாணம் பண்ணிக்க விரும்பினேன், அவ்வளவுதான். அவள் இல்லாம என்னால வாழவே முடியாதுங்கிற அளவுக்கு உருகி கரையிற காதலெல்லாம் இல்ல என்றான் அழுத்தமாக. அதுதானே இந்த மிலிட்ரிக்கு லவ் வந்துட்டாலும். அவள் முணுமுணுத்தது தெளிவாகவே அவன் காதில் விழுந்தாலும் ஒன்றும் பேசவில்லை. அப்புறம் ஏன் பாஸ் உள்ளே விட மாட்டேங்கிறீங்க? இனியும் தனித்தனி ரூம்ல தங்குனா நம்ம விஷயம் வெளியில வந்துடும். இப்பவே என் அம்மா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே ரூமை ஷேர் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். என்னவோ அவன் வந்து அனுமதி கேட்டதை போல இவள் கூறி வைக்க, ஒரு மார்க்கமாக உதட்டை மடித்து கடித்தவன் அவளைத்தான் மேலிருந்து கீழாக அளவிட்டான். வழக்கம் போல் பைஜாமாவும் லூஸ் டி-ஷர்ட்டும் அணிந்திருந்தாள். தலைமுடி கலைந்து அலங்கோலமாக விரிந்து கிடந்தது. நெற்றியில் ஒரு பொட்டு இல்லை. கை காதில் ஒரு அணிகலன் இல்லை. கழுத்தில் மட்டும் இவன் கட்டிய தாலி தொங்கிக் கொண்டிருந்தது. கொட்டாவி போட்டுக் கொண்டிருந்தவளிடம் துளி கூட மேக்கப் இல்லை. இருந்தாலும் அந்த அழகு அவனை கவர்ந்தது. ஒரு பெருமூச்சுடன் பக்கவாட்டில் திரும்பி உதட்டை குவித்து ஊதியவன், லுக் ஆரணி, உன் அம்மா அப்பாவுக்காக நீ நம்ம ரூம்குள்ள வர வேண்டாம். இந்த ரூம்குள்ள நீ வரணும்னா முழுமையா நீ என் பொண்டாட்டியாத்தான் வரணும், புரிஞ்சுதா? நெற்றி சுருங்கிய பார்வை ஈட்டியாய் அவள் மனதை துளைக்க பார்த்தது. ஆனால் இதையெதையும் அந்த காரிகை புரிந்து கொள்ளவில்லை. மீண்டும் மீண்டும் கொட்டாவி போட்டபடி தூக்க கலக்கத்தில் தான் நின்றிருந்தாள். லூசா அர்ஜுன் நீங்க? முழுசா நான் உங்க பொண்டாட்டி தானே? எரிந்து விழுந்த வார்த்தைகள் அவன் முறைத்த முறைப்பில் அடங்கி போனது. ஐ மீன் இப்போதைக்கு உங்க பொண்டாட்டி தானே, ஒரு வருஷம் கழிச்சு தானே டிவோர்ஸ் பண்ண போறோம், அதை சொன்னேன் என்றாள். இவள் புரிந்துதான் பேசுகிறாளா என்றே அவனுக்கு தெரியவில்லை. இப்பவாவது நான் உள்ளே போலாமா? தூக்கம் வருது. அந்த தூக்க கலக்கத்திலும் அந்த பாண்டா அவளது இடுப்பில்தான் ஒய்யாரமாய் குடிக்கொண்டிருந்தது. என் பொண்டாட்டியா இருக்கிறதுனா மட்டும் உள்ளே போ. அழுத்தமாக உரைத்தவனின் பார்வை அவள் மேலும் அவளது இடையில் தொங்கிக் கொண்டிருந்த பாண்டாவின் மேலும் பதிந்து மீண்டது. ம் ம். அவன் நினைத்து கூறியது வேறு, இவள் நினைத்து தலையாட்டியது வேறு. சரி தள்ளுங்க, இன்னும் ஏன் செக்யூரிட்டி மாதிரி வாசலை அடைச்சு நிற்கிறீங்க? சிடுசிடுத்தவள் அவனை தள்ளிக்கொண்டு படுக்கையில் வந்து விழுந்தாள். அந்த பாண்டாவுடன் தான். அர்ஜுனின் உதடுகளில் கண்ணுக்கே தெரியாத குறும் புன்னகை ஒன்று நெளிந்தது. தொடரும்.